சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்தித்திருக்கின்றேன். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், மத்திய கிழக்கிலிருந்து தாயகம் நோக்கி செல்லும் அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் பென்குயிர் மீது பொருளாதார தடை, மனித உரிமைகள் கண்காணிப்பகம், ஏமன் அமைதி முயற்சிகளை சிக்கலாக்கும் காசா மீதான இஸ்ரேலின் போர், பிரித்தானியா உட்பட மேற்கத்திய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் புடின் எச்சரிக்கை, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் தாயகம் நோக்கி செல்வதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சில நாட்களுக்கு முன்னதாக ஈரான் இஸ்ரேல் மீது பெரும் தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக பரவலாக பேசப்பட்டு இஸ்ரேலுக்கு அச்சுறுத்தல் அதிகரித்து வந்த நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலின் பாதுகாப்பு கருதி தனது ஆயுதம் தாங்கி கப்பல்கள் பலவற்றை மத்திய கிழக்கிற்கு பாதுகாப்பிற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. தற்போது அந்த கப்பலை திரும்ப பெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதன்படி அமெரிக்க அதிகாரிகளின் கூற்றுப்படி யுஎஸ்எஸ் தியோடர் ரூஸ்வெல்ட் கடந்த பல வாரங்களாக மத்திய கிழக்கில் இரண்டு அமெரிக்க கடற்படை விமானம் தாங்கி போர்க்கப்பல்களை வைத்திருக்கும் பென்டகனின் நடவடிக்கைக்கு முடிவு கட்டும் வகையில் கப்பல்கள் மீண்டும் அமெரிக்காவை வந்தடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் மற்றும் அதன் ஆதரவு நாடுகள் சாத்தியமான தாக்குதல்களில் இருந்து இஸ்ரேலை பாதுகாக்கவும் அமெரிக்க துருப்புகளை பாதுகாக்கவும் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் நிர்வாகம் அங்கு அமெரிக்க ராணுவ பிரசன்னத்தை பலப்படுத்தியது. காசாவில் போர் பதினோரு மாதங்களாக நீடித்து வருவதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே போர் நிறுத்தத்தை மத்தியஸ்தம் செய்வதற்கான சர்வதேச முயற்சிகள் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கைகளினால் மீண்டும் மீண்டும் ஸ்தம்பித்ததால் ரூஸ்வெல்ட்டை அமெரிக்காவிற்கே அழைத்து வர முடிவெடுக்கப்பட்டுள்ளது. துருப்புகளின் நடமாட்டம் குறித்து விவாதிப்பதற்காக சான் டியாகோ கலிபோர்னியாவை தளமாக கொண்ட ரூஸ்வெல்ட் மற்றும் யுஎஸ்எஸ் டேனியல் இனுயே என்ற நாசகார கப்பல்கள் இன்று இந்தியா பசிபிக் கமாண்ட் பிராந்தியத்தில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக ஏபி செய்தி நிறுவனத்திடம் கூறினார். தொடர்ந்து ஒரு இராணுவ ஆய்வாளர் யுஎஸ்எஸ் ஆப்ரஹாம் லிங்கன் விமானம் தாங்கி கப்பல் மத்திய கிழக்கில் நீட்டிக்கப்பட்ட பின்னர் அமெரிக்காவிற்கு திருப்பி அனுப்பப்படுவதற்கான ஒரு காரணம் இஸ்ரேலுக்கு ஒரு செய்தியை அனுப்புவதாகும் என தெரிவித்துள்ளார். இஸ்ரேலியர்களுக்கு இது ஒரு செய்தியாகும். அதாவது இஸ்ரேல் மத்திய கிழக்கில் தாக்குதல் அதிகரிப்பதற்கு எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை என்ற ஒரு செய்தி ஒருபுறம், ஈரானின் பதிலடி உடனடியாக இல்லை, ஈரானியர்களுக்கு எதிராக நீங்கள் பதிலடி கொடுக்கவோ அல்லது லெபனானுடன் போரை தொடங்கவோ வேண்டாம் என்ற செய்தி மறுபுறம் என அவர் அல் ஜசீராவிடம் கூறினார். இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு இடைவிடாத போரை தொடர அமெரிக்கா தயாராக இல்லை என்று கூறினார். விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் வெறும் போர்க்கப்பல்கள் அல்ல, ஆனால் அவை அதிக தூரம் முழுவதும் சக்தியை செலுத்தும் திறன் கொண்ட நடமாடும் ராணுவ தளங்கள் என்று அவர் கூறினார். அமெரிக்கா அதன் விமானம் தாங்கி கப்பலை திரும்பப் பெறுகிறது என்பது பல மறைக்கப்பட்ட செய்திகளை கொண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
அடுத்து காசா பிரதேசத்தில் சட்டவிரோத சக்தியை பயன்படுத்தியதற்காக பொறுப்பான அரசாங்க அமைச்சர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிப்பது உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலின் துஷ்பிரயோகங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு மேற்கத்திய அரசாங்கம் மேலும் பலவற்றை செய்யுமாறு மனித உரிமைகள் கண்காணிப்பகம் அழைப்பு விடுத்துள்ளது. இவர்களில் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு மந்திரி இடாமர் பென்குவிரும் அடங்குவார். அவர் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகளுக்கு ஆயுதங்களை விநியோகித்து வருகிறார் மற்றும் வன்முறையில் குடியேறியவர்களுக்கு எதிராக சட்டங்களை அமல்படுத்த வேண்டாம் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டார் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கூறியது. மாதங்களாக உலகின் கண்கள் காசா மீது உள்ளது, ஆனால் மேற்கு கரையிலும் அட்டூழியத்தை தடுக்க வேண்டும் என்று எச் ஆர் டபிள்யூவின் வழக்கறிஞர் அக்ஷயகுமார் கூறினார். அடுத்து காசா மீதான இஸ்ரேலின் போர் ஏமன் அமைதி முயற்சிகளை சிக்கலாக்குகிறது என்று ஏமன் தூதர் கூறுகிறார். கடந்த வியாழன் அன்று ஐநா பாதுகாப்பு சபையின் மாநாட்டின் போது ஐநாவின் ஏமனுக்கான சிறப்பு தூதுவர் ஹான்ஸ் கிரென்பெர்க் இதனை தெரிவித்தார். ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கும் ஏமனின் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற அரசாங்கத்திற்கும் இடையிலான மோதலுக்கு நிலையான மற்றும் நியாயமான தீர்வு காண மத்தியஸ்தம் தனது முதன்மை நோக்கமாக இருந்தது என்று அவர் கூறினார். ஆனால் துரதிருஷ்டவசமாக காசாவில் நடந்து வரும் போர் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பிராந்திய விரிவாக்கம் எனது முயற்சிகளை சிக்கலாக்குகிறது என்று அவர் மேலும் கூறினார். இஸ்ரேலின் போரை நிறுத்துவதற்கு அழுத்தம் கொடுக்கும் முயற்சியில் செங்கடல் கப்பல் மீது தாக்குதலை நடத்திய ஹவுதிகள் தங்கள் தாக்குதல்களை தொடர்கின்றனர். அதே நேரத்தில் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் ஹவுதி இலக்குகளுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வருகின்றன என்று கிரென்பெர்க் கூறினார். மேலும் இந்த விரிவாக்க பாதையில் எனது கவலையை நான் மீண்டும் வலியுறுத்துகிறேன். மோதலை தீர்ப்பதற்கு முன்னுரிமை அளிக்கவும் கட்சிகளுக்கு எனது அழைப்பை மீண்டும் கூறுகிறேன் என்று தூதர் கூறினார். அடுத்து காசாவில் ஐநா ஊழியர்கள் மீது இஸ்ரேலின் தாக்குதல்கள் அதிகரித்து வருகின்றன. இஸ்ரேலின் பள்ளி தாக்குதலில் கொல்லப்பட்ட ஒன்பது ஹமாஸ் போராளிகளில் மூன்று ஐநா ஊழியர்களும் இருப்பதாக இஸ்ரேல் கூறுகிறது. மத்திய காசாவில் உள்ள ஐநா நடத்தும் அல் ஜவுனி பள்ளி மீது செவ்வாய்க்கிழமை நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஹமாஸ் போராளிகள் என்று கூறிய ஒன்பது பேரை இஸ்ரேலிய ராணுவம் அடையாளம் கண்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரான அன்டோனியோ குட்டெரஸ் காசாவில் நடக்கும் நிகழ்வுகளை மிகவும் உன்னிப்பாக கவனித்து வருகிறார். மேலும் அவரது செய்தி தொடர்பாளரின் கூற்றுப்படி பன்னிரண்டாயிரம் பலஸ்தீனியர்கள் உணவு, தண்ணீர், மருத்துவ கவனிப்புகள் இல்லாமல் இருக்கவே இந்த தாக்குதல் நடந்தது. யுஎன்ஆர்டபிள்யூஏ பள்ளியாக மாறிய தங்குமிடத்தின் மீதான இந்த சமீபத்திய இஸ்ரேலிய தாக்குதலால் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளரான அன்டோனியோ குட்டெரஸ் அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தார். கொல்லப்பட்ட யுஎன்ஆர்டபிள்யூஏ ஊழியர்களில் சிலர் ஹமாஸின் ஒரு பகுதியினர் என்ற இஸ்ரேலிய கூற்றுக்களை ஆதரிக்க தங்களிடம் எந்த ஆதாரமும் இல்லை என்றும் ஐநா கூறுகிறது. மேலும் தாங்கள் ஹமாஸ் கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தை குறிவைத்ததாக இஸ்ரேல் கூறுகிறது. மேலும் அதற்கான ஆதாரமும் தங்களிடம் இல்லை என்று ஐநா கூறுகிறது. இருப்பினும் இந்த தாக்குதல் தொடர்பில் அவர்கள் விசாரிக்க தயாராக உள்ளனர். இப்போது காசாவில் மிகவும் கடினமான நிலையில் உள்ளது. இந்த வாரம்தான் ஐநாவின் மற்றொரு வாகன தொடரணியும் காசாவில் குறிவைக்கப்பட்டது. இப்போது இஸ்ரேலின் தொடர்ச்சியான குண்டுவீச்சு காரணமாக காசாவில் கொல்லப்பட்ட யுஎன்ஆர்டபிள்யூஏ ஊழியர்களின் எண்ணிக்கை இப்போது இருநூற்றி இருபதாக உயர்ந்துள்ளது. இது ஐநா மனிதாபிமானிகளுக்கு வரலாற்றில் மிக மோசமான மோதலாக உள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் உக்ரைன் அமைச்சர்கள் சந்திப்பு ஒன்று நிகழ்ந்ததை தொடர்ந்து மேற்கத்திய நாடுகளுக்கு நேரடி எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார் ரஷ்ய ஜனாதிபதி புடின். அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் உக்ரைன் அமைச்சர்களின் சந்திப்பு ஒன்று ரஷ்ய ஜனாதிபதி புடினுடைய கோபத்தை அதிகரித்துள்ளது. காரணம், அந்த கூட்டத்தில் ரஷ்யாவிற்குள் தொலைதூர ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்துவதற்காக பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி வழங்குவது தொடர்பில் விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்படி பிரித்தானியா முதலான நாடுகள் தங்கள் ஏவுகணைகளை கொண்டு ரஷ்யாவை தாக்க உக்ரைனுக்கு அனுமதி வழங்குமானால் அந்நாடுகள் நேரடியாக ரஷ்யாவுடன் போரில் ஈடுபடுவது போல் ஆகிவிடும். ஆக பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்த உக்ரைனுக்கு அனுமதி வழங்குமானால் போரின் போக்கே மாறிவிடும் என்று எச்சரித்துள்ளார் புடின். அதாவது பிரித்தானியா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும் எனும் பொருளில் எச்சரித்துள்ளார் புடின். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.